திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 4.5 ஆண்டு காலத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது, போதை கலாச்சாரம் பெருகியிருக்கிறது, கஞ்சா, அபின், போதை மாத்திரைகள் நடமாட்டம் சர்வசகஜமாக இருக்கிறது. அதனால் குற்ற செயல்கள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு தமிழகத்திலே இந்த ஆட்சியிலே பாதுகாப்பில்லை. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை, வேலைக்கு செல்கிற பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை, ரோட்டிலே நடந்து செல்கின்ற பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை, பள்ளிக்கு செல்கிற பெண் பிள்ளைகளுக்கும் இந்த ஆட்சியிலே பாதுகாப்பில்லை இல்லாத நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை பலமுறை எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர், பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சித் தலைவர் திரு edapadiyar அவர்கள் சுட்டிக்காட்டியும் பல்வேறு போராட்டங்களை நடத்தியும் இந்த ஆட்சி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் கும்பகர்ண தூக்கத்திலே இருந்து கொண்டிருக்கிறார், கனவு உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். நடைபெறுகிற குற்ற செயல்களை சுட்டிக்காட்டினால் திசை திருப்ப பார்க்கிறார். வேண்டுமென்றே எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள், பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்கள் என்று மடைமாற்ற பார்க்கிறார். ஆனால் தினந்தோறும் பத்திரிகையிலும் ஊடகங்களிலும் இந்த செய்திகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். குறிப்பாக சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்படுவது நிகழ்ச்சி, அதிலையும் கூட்டு பலாத்காரம் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே தினந்தோறும் வருகின்ற செய்தியாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. இதுவரை இதையெல்லாம் மறுத்து கொண்டு வந்த முதலமைச்சர், பொய் என்று சொல்லி கொண்டு வந்த முதலமைச்சர் இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் கிராமத்தில் இருக்கிற திருவுக்கரை கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண், கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணை திமுகவினுடைய அந்த வானூர் ஒன்றிய கழக செயலாளர், நல்லா கேட்டுக்குங்க, வேறு யாரும் இல்லை, ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற மாணவி பலாத்காரத்தில் திமுக உறுப்பினர் என்று தெரிந்தும் அமைச்சர் அவர் வீட்டிற்கு சென்று பிரியாணியினுடைய காலை கடித்து சாப்பிடுவதை சொல்லியும் அவர் எங்கள் திமுக உறுப்பினர் இல்லை என்று சப்பக்கட்டி கட்டிய இந்த முதலமைச்சர் மற்றும் திமுக நிர்வாகிகள் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், கேட்க வேண்டும். வானூர் வட்டத்தை சேர்ந்த திமுகவுடைய வானூர் ஒன்றிய கழக செயலாளர் திரு பாஸ்கர் என்பவர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழக செயலாளர், திமுகவுடைய மாவட்ட பொறுப்பாளர் திரு லட்சுமணன் அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட ஒன்றிய செயலாளர் திரு பாஸ்கரன் அவர்கள் கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணை ஆசை காட்டி மோசடி செய்து அரசு உதவிகளை உனக்கு நான் பெற்றுத் தருகிறேன் என்று சொல்லி வலியுறுத்தி கட்டாயப்படுத்தி அவரை தன்னுடைய கார் ஷெட்டில் வைத்து கட்டாயப்படுத்தி மிரட்டி கற்பழித்திருக்கிறார். கற்பழித்தது மட்டுமல்ல, அதை முழுமையாக வீடியோ எடுத்திருக்கிறார். அதை காட்டி நான் என்னை எதுவும் செய்ய முடியாது, நான் மாவட்டத்திலே பலம் வாய்ந்த அரசியல்வாதி, எனக்கு பின்னாடி மாவட்ட செயலாளர்கள் அமைச்சர்கள் எல்லாம் எனக்கு பலமாக இருக்கிறார்கள், என்னை ஒன்றும் செய்ய முடியாது, இதை வெளியே சொன்னாலும் உன்னால் எதுவும் என்னை செய்ய முடியாது, ஆள் பலம் அதிகார பலம் எல்லாம் எனக்கு இருக்கிறது, அது மட்டும் இல்லை, உன்னை கற்பழித்ததை நான் வீடியோ எடுத்து வைத்திருக்கிறேன், நான் கூப்பிடும் போதெல்லாம் நீ வர வேண்டும், இல்லை என்றால் இந்த வீடியோவை நான் சமூக வலைதளத்திலே பதிவிட்டு உன் மானத்தை வாங்கிவிடுவேன் என்று அச்சுறுத்தி பயமுறுத்தி மிரட்டி கடந்த 6 மாத காலமாக அந்த பெண்ணை, இளம்பெண்ணை, கணவனால் கைவிடப்பட்ட ஆதரவற்ற அந்த பெண்ணை தொடர்ந்து 6 மாத காலமாக கற்பழித்து வந்திருக்கிறார், துன்புறுத்தியிருக்கிறார். வீடியோவை காட்டிவிடுவேன், வீடியோவை காட்டிவிடுவேன் என்று சொல்லி துன்புறுத்தியே கற்பழித்து வந்திருக்கிறார் இந்த 6 மாத காலமாக. அவருடைய துன்புறுத்தலை தாங்க முடியாத, ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாத அந்த பெண் அந்த வீடியோவை கொடுத்து விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள் என்று கெஞ்சிய போதும் அழுத போதும் தராமல் அடித்து உதைத்து மிரட்டியிருக்கிறார், துன்புறுத்தியிருக்கிறார். இதை தாங்க முடியாத அந்த பெண் ஒரு கட்டத்திற்கு மேலே கடந்த 19ஆம் தேதி கோட்டக்குப்பத்தில் இருக்கிற அனைத்து மகளிர் காவல் நிலையத்திலே இந்த வானூர் திமுக வானூர் ஒன்றிய கழக செயலாளர் பாஸ்கரன் மீது தன்னை ஆசை காட்டி மோசடி செய்து வலுக்கட்டாயமாக மிரட்டி என்னை கற்பழித்து அதை வீடியோவாக எடுத்து என்னை மிரட்டி தொடர்ந்து 6 மாத காலமாக கற்பழித்து வருகிறார். என்னை காப்பாற்றுங்கள், இந்த கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று புகார் கொடுத்திருக்கிறார். புகார் மீது காவல்துறை கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறது, பதிவு செய்திருக்கிறது.
தாக்கல் செய்த தேதி 19, இன்றைக்கு தேதி 24. 19, 20, 21, 22, 23, 23, 5 நாட்கள் ஆகிறது. இன்றைக்கு 6வது நாள். இன்று வரை வழக்கு கற்பழிப்பு புகார் பதிவு செய்யப்பட்டு, பழைய சட்டம் 376, இப்போது இருக்கிற BNS சட்டத்தின்படி 66 வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டதிலே தவறு செய்திருக்கிறது காவல்துறை, அலட்சியம் காட்டியிருக்கிறது, மெத்தனமாக இருந்திருக்கிறது. வெறும் கற்பழிப்பை மட்டும் 64 என்று போட்டிருக்கிற காவல்துறை அவரை ஆசை காட்டி மோசடி செய்த குற்றத்திலே சேர்க்கவில்லை, மோசடி வழக்கு சேர்க்கவில்லை, அவர் அச்சுறுத்தியதாக சொன்னப்பட்ட 506 அதுவும் சேர்க்கப்படவில்லை, துன்புறுத்திய வழக்கும் சேர்க்கப்படவில்லை, ராங்ஃபுல் ரிஸ்ட்ரெயின்ட் எதையும் சேர்க்கப்படவில்லை. எதையும் சேர்க்காமல் வெறும் 66 என்று சொல்லி வழக்கு தாக்கல் செய்து இந்த 5 நாட்களாக ஒரு இளம் ஆதரவற்ற பெண் கற்பழிக்கப்பட்டு தொடர்ச்சியாக 6 மாத காலம் கற்பழிக்கப்பட்டு திமுக ஒன்றிய செயலாளர் கற்பழிக்கப்பட்டு புகார் கொடுத்தும் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, தொடர் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. சாதாரண பெட்டி வழக்குகள் எல்லாம், ஃபைன் கட்டுகின்ற வழக்குகள் எல்லாம் காவல் நிலையத்தில் அழைத்து வந்து அடித்து உடைத்து சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருக்கிற நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக ஆட்சியில் காவல்துறையில். ஆனால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார், அதுவும் தொடர்ச்சியாக 6 மாத காலம் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். திமுக ஒன்றிய செயலாளரால் புகார் கொடுக்கப்பட்டு இந்த 5 ஆண்டு காலம் முதலமைச்சர் ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? தூங்கிக் கொண்டிருக்கிறதா? இல்லை குற்றவாளிக்கு துணை போய் கொண்டிருக்கிறதா? என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதியா? மற்ற மக்களுக்கு ஒரு நீதியா? அப்போ பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இந்த நாட்டில்? கற்பழிக்கப்பட்டால் திமுக நிர்வாகிகளால், திமுக தொண்டர்களாலும் திமுக காரர்களால் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டால், சீரழிக்கப்பட்டால் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தாலும் இந்த நடவடிக்கையும் இந்த தமிழகத்திலே எடுக்கப்பட மாட்டாது என்ற எழுதப்படாத சட்டம் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இன்றைக்கு அந்த பெண் அச்சுறுத்தப்படுகிறார். புகார் கொடுத்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை இன்றைக்கு காவல்துறை அச்சுறுத்துகிறது, மிரட்டுகிறது. அதிலும் குறிப்பாக நான் கேள்விப்பட்டது, எந்த அளவுக்கு தெரியாது, கேள்விப்பட்டது, புகார் பதிவு செய்தவுடனே திமுகவுடைய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் நேரடியாக கோட்டக்குப்பம் மகளிர் காவல் நிலையத்திற்கே சென்று இந்த வழக்கை முடித்து விடுங்கள் என்று அழுத்தம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இன்னமும் அந்த கற்பழிப்பு செய்த குற்றவாளி சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஊரில் இருக்கிறார். ஊரில் உட்கார்ந்து கொண்டு ஏற்கனவே அவர் செய்து கொண்டிருந்தால் அவர் எப்பேற்பட்ட ஆள்? கட்ட பஞ்சாயத்து, அரசு நிலங்களை அபகரிப்பது, பஞ்சம நிலங்களை அபகரிப்பது, அவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் இருக்கிறது. ஆள் கடத்தல் கிளியனூர் ஸ்டேஷன்லையும் மயிலம் ஸ்டேஷன்லையும் ஆள் கடத்தல் வழக்கு இருக்கிறது. பஞ்சம நிலங்களை பட்டா போட்டதாக சொல்லி அவர் மீது வழக்கு இருக்கிறது. பல்வேறு தனியார் நபர்களுக்கு சொந்த நிலங்களை மிரட்டுவது, எழுதி வாங்குவது, அந்த பகுதியில் இருக்கிற குவாரிகளை மிரட்டுவது, பணம் பறிப்பது, இப்படிப்பட்ட குற்ற செயல்களை தொடர் குற்ற செயலில் ஈடுபடுகிற மிகப்பெரிய ஒரு குற்றவாளி, சமூக விரோதி. இன்னும் சொல்ல போனால் இவரை திமுகவுடைய ஒன்றிய செயலராக போட போகிறோம் என்று சொன்னபோது அந்த பகுதியில் இருக்கிற திமுக ஒட்டுமொத்த மக்களும் திமுக எதிர்த்திருக்கிறார்கள், எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி சில பல ஆதாயங்களுக்காக இவர் ஒன்றிய செயலராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நியமனம் செய்யப்பட்டதனுடைய விளைவு என்ன? ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சம்பவங்களில் அவர் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறார். இது வெளியிலே தைரியமாக அந்த பெண் கொடுத்த புகார். இன்னும் இதை முழுமையாக இவரை பற்றி ஆராய்ந்தால் இப்படிப்பட்ட புகார் பல புகார்கள் அந்த பகுதியிலே இவர் மீது இருக்கிறது. ஏற்கனவே நான் அமைச்சராகின்ற போது அந்த பகுதியிலே கல்குவாரிகளை செய்வதற்கு மகளிர் குழுவில் என்னிடம் உரிமை கேட்டார்கள். அப்போது மாவட்ட ஆட்சியாளர் மூலம் ஒரு மகளிர் குழுவுக்கு அந்த உரிமையை கொடுத்தேன். அந்த உரிமைக்கு அந்த மகளிர் குழுவில் இருந்த ஒரு பெண்ணிடம் இப்படி தகாத முறையில் நடந்து கொண்டபோதுதான் நடு ரோட்டில் வைத்தே அவரை செருப்பால் அடித்திருக்கிறார்கள் இந்த பிரகாஷ், இந்த பாஸ்கரனை. இப்படி பல்வேறு குற்றங்களில் சம்பந்தப்பட்ட, குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட, தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட்டு வருகிற ஒரு சமூக விரோதியை திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக நியமித்தது மட்டுமல்ல, இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் திமுகவுடைய பெயரை சொல்லிக்கொண்டு, மாவட்ட செயலாளருடைய பெயரை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு ஒரு இளம் பெண்ணை, ஆதரவற்ற பெண்ணை கற்பழித்திருக்கிறார். அதுவும் 6 மாத காலம் வீடியோ எடுத்து அதை நான் வெளியிட்டுடுவேன் வெளியிட்டுடுவேன் என்று மிரட்டி மிரட்டியே 6 மாத காலம் கற்பழித்திருக்கிறார். மிக கொடூரமான ஒரு சம்பவம்.
இன்றைக்கு ஏற்பட்டிருக்குது. எதுவுமே நடக்காததை போல என்று இன்றைக்கு பாவனை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஏன் உளவுத்துறை இல்லையா? முதலமைச்சருக்கு உளவுத்துறை இல்லையா? அவருக்கு தெரியாதா? சொல்லியிருக்க மாட்டாரா? இந்த மாவட்ட செயலாளர் சொல்லவில்லையா? இங்கே இருக்கிற இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கிற MRK pannerselvam சொல்லவில்லையா? இன்று வரை காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியதற்கு பதிலாக இன்றைக்கு அவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண்ணை கற்பழித்த ஒரு திமுகவுடைய நிர்வாகியை இந்த திமுக தலைமை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? எப்போது பார் பேசிக் கொண்டிருக்கிறார், பெண்கள் எல்லாம் நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம். என்ன பண்றது? திமுக ஒன்றிய செயலாளர் பண்றாரு, அதுக்கு என்ன பண்றது? தலைமையே சரியில்லை. துணை முதலமைச்சரே ஆபாச படங்களை வெளியிடுறாரு. அப்புறம் எப்படி ஒன்றிய செயலாளர் இருப்பார்? அவரே குஜாலா ஒரு ஆபாச படத்தை வெளியிடுறாரு, அதை பற்றியே கேட்கல யாரும். அப்புறம் ஒன்றிய செயலாளர் எப்படி? அவரும் அப்படி தான் இருப்பார். எங்கள் தலைவரே அப்படி இருக்கிறார், நான் என்னென்ன யார் என்ன பண்ண முடியும் என்ற தைரியம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்ற தைரியத்திலே இன்றைக்கு ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இன்றைக்கு திமுக நிர்வாகிகள் பெண்களை கற்பழித்து கொண்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவல்துறை இனியாவது காலம் தாழ்த்தாமல் விரைந்து விசாரித்து பாதிக்கப்பட்ட பெண்ணை மிரட்டுவதை விட்டுவிட்டு, அச்சுறுத்துவதை விட்டுவிட்டு, அந்த பெண்ணை மிரட்டி வழக்கை வாபஸ் வர வேண்டும் என்று அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. இல்லை என்றால் வேறு விதமாக அவரிடம் சம்பவத்தை பற்றி மாற்றி எழுதி கொடுங்கள் என்று அவர் அச்சுறுத்தப்படுகிறார், மிரட்டப்படுகிறார். இது எல்லாம் காவல்துறை விட்டுவிட வேண்டும். ஆட்சியாளர்களை வருவார். இப்படிப்பட்ட அதுவும் கொடும் குற்றம். ஏதோ திருநா போனால் ஏதோ சண்டை போட்டுக்கிட்டான் போனால் ஏதோ ஆளுங்க சொன்னாங்க. ஆனால் ஒரு கற்பழிப்பு, இதில் நீங்கள் எப்படி ஒரு குற்றவாளிக்கு துணை போகிறீர்கள்? இதுதான் எங்களுடைய ஒரே கேள்வி. ஆகவே தயவு செய்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கிற காவல்துறையும் உடனடியாக தலையிட்டு அந்த பெண்ணுக்கு, கற்பழிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், அவருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த திமுக ஒன்றிய செயலாளர் மீது உடனடியாக அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்து குற்ற வழக்கை விரைந்து செயல்படுத்த வேண்டும். என்ன சொன்னீங்க?
நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் சொன்ன முதலமைச்சர் ஏன் இதிலே மௌனமாக இருக்கிறார்? என்ன காரணம்? ஏன் உங்க திமுக ஒன்றிய செயலாளர்னா அவருக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? விழுப்புரத்துக்கு ஒரு சட்டம், கோயம்புத்தூருக்கு ஒரு சட்டமா? ஏன் இதில் யாரும் கைது செய்யுங்க, விரைந்து விசாரணை முடித்து 30 நாளுக்குள்ள அந்த ஒன்றிய செயலாளருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? ஏன் சொல்ல மாட்டார் முதலமைச்சர்? ஏன் திமுக ஒன்றிய செயலாளர்ன்றதால உங்களுக்கு பாசமா? குற்றவாளியை காப்பாற்றுகிறார்களா? ஆகவே தயவு செய்து விரைந்து காவல்துறை இந்த எதற்கும் அடிபணியாமல் நியாயமான விசாரணை நடத்தி முதலில் குற்றவாளியை கைது செய்யுங்கள். புகார் கொடுத்தவர் விசாரிப்பது இரண்டாவது. முதலில் குற்றவாளியை கைது செய்யுங்கள். சுதந்திரமாக திரிந்து கொண்டிருக்கிறார். திரிந்து கொண்டு அந்த பெண்ணை மிரட்டுகிறார், அச்சுறுத்துகிறார். அந்த பெண்ணுடைய உயிருக்கு பாதுகாப்பில்லை. குற்றவாளி சுதந்திரமாக அதே ஊரில் அங்கேயே திரிந்து கொண்டிருக்கிறார். இன்னமும் கட்ட பஞ்சாயத்து செய்து கொண்டிருக்கிறார், மிரட்டுகிறார் அந்த பெண்ணுக்கு. அந்த பெண்ணுக்கு நாளைக்கு ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்து விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த பெண்ணுக்கு உரிய பாதுகாப்பு அளித்து அவருக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இல்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஓரிரு நாளில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று தெரிவிக்கிறேன்.
மதுரை கோயம்புத்தூர் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிராகரித்து வந்து மத்திய
இதை விடுங்கப்பா.
சார், அதிமுக முக்கிய தலைவர் வந்து திமுக இணையறாங்க.
அரசு திருத்தம் சொல்லி சொல்றாரு.
தொடர்ந்து இப்போ ஒரு
யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர்? யார் முக்கிய தலைவர் சொல்லு, பேர் சொல்லு.
இப்ப செங்கோட்டை வந்து இது விலகிட்டாரு, இப்ப விலகிட்டீங்க நீங்க.
செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கியாச்சு, அப்புறம் என்ன?
இப்போ அவங்க மனோஜ்.
செங்கோட்டையனை நீக்கியாச்சு. மனோஜ் பாண்டியன் ops குரூப்ல போலான்னு சொல்லு. உங்கள் சௌரியத்துக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. மனோஜ் பாண்டியன் இங்கே அண்ணா திமுக கிடையாது, அவர் ops குரூப்னு சொல்லுங்க. அதை போடுங்க முதல்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.